வணக்கம் நேர்களே, நம்மளோட eyalkathaikalam சேனல்ல நாயன்மார்களை பத்தி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம்னா அமர்நீதி நாயனார். இவரை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். அமர்நீதி நாயனார் சோழ நாட்டுல பழையாறை நகர்ல வணிக குலத்துல பிறந்து வாழ்ந்துட்டு வந்தாரு. அவர் பெரும் வணிக செல்வர். அதோட சிவபெருமான முப்பொழுதும் நேசிக்கும் சிவநேச செல்வர். அதனால அமர்நீதி நாயனார் சிவனடியார்கிட்ட பேரன்பு கொண்டு வாழ்ந்துட்டு வந்தாரு. எப்பவுமே அடியார்களுக்கு வேண்டிய தொண்டுகளை செஞ்சு மகிழ்ந்தாரு. சிவனடியார்களுக்கு விருந்து படைப்பாரு. அவங்களுக்கு ஆடைகள்லாம் தந்து உதவி செய்வாரு. ஒரு தடவை அவரு திருநல்லூர் சிவதலத்துல நடைபெறும் திருவிழாவை பார்க்கறதுக்காக மனைவி மக்களோடும் உறவினர்களோடும் போயிருந்தாரு. அந்த ஊர்ல எழுந்தருளியுள்ள எம்பெருமானோட திருவிழாக்கான சிவனடியார்கள் திரண்டு வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் உணவு படைப்பதற்காக அமர்நீதியார் அங்க ஒரு திருமடம் கட்டியிருந்தாரு. அந்த திருமடத்திலேயே அவர் தங்கி சிவபெருமானோட திருவிழா கோலத்தை பார்த்தும் பெருமானை வணங்கி மகிழ்ந்தும் சிவனடியார் தொண்டு புரிந்தும் வசிச்சிட்டு இருந்தாரு. திருநல்லூர் திருமடத்துல அமர்நீதியார் தங்கி இருக்கும்போது சிவபெருமான் தம் கோவண பெருமையை முன்னே காட்டி அவருக்கு பின்னே திருவருள் செய்ய நினைச்சாரு. அதனால சிவபெருமான் ஒரு நாள் அந்தணர் குலத்து பிரம்மச்சாரிய போல வடிவம் எடுத்தாரு. அந்தண குலத்து பிரம்மச்சாரியான சிவபெருமான் நேரா அமர்நீதி நாயனாரோட திருமடத்துக்கு வந்து சேர்ந்தாரு. நாயனார் அவரை பார்த்ததுமே மகிழ்ச்சி அடைஞ்சாரு. ஓடோடி வந்து எதிர்கொண்டு வரவேற்று வணங்கினாரு, உபசரிச்சாரு. பிரம்மச்சாரி தம்மை வழிபடும் நாயனாரை புன்னகையோடு பார்த்து, நீர் வணிக வள்ளல் அப்படின்னு கேள்விப்பட்டோம். நீர் அடியாருக்கெல்லாம் உணவும் கந்தையும் கோவணமும் கொடுப்பதாகவும் கேள்விப்பட்டோம். அதனாலேயே நானும் உன்னை பார்க்க வந்தோம் அப்படின்னாரு. அதுக்கு அமர்நீதியார், இந்த திருமடத்துல அந்தணர் உண்ண அந்தணர் கை சமையல் உண்டு, அதனால தாங்களும் இன்னைக்கு இங்க வந்து திருவமுது செய்து அருள வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு வணங்கினாரு. நாயனாரோட வேண்டுகோளை ஒப்புக்கிட்டாரு பிரம்மச்சாரி. அப்ப அவர் நாயனார்கிட்ட, நான் போய் காவேரியில குளிச்சுட்டு வரேன், மழை வரும் போல இருக்கு, அதனால நான் உலர்ந்த கோவணம் கட்டிக்கிறதுக்காக இந்த கோவணத்தை உங்ககிட்ட கொடுத்து வைக்கிறேன், நீங்க இதை பத்திரமா வச்சிருக்கணும், திரும்பி வந்து நான் கேட்கும்போது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கைத்தண்டில் கட்டப்பட்டிருந்த ரெண்டு முழ கோவணத்தை அவிழ்த்து கொடுத்தாரு. உடனே காவிரிக்கு குளிக்க போனாரு. அமர்நீதியார் பிரம்மச்சாரியோட கோவணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து தாம் அடியார்களுக்கு வழங்கும் கோவணங்களோட கலந்து விடாதபடி தனியா பத்திரமா எடுத்து வச்சாரு. காவிரிக்கு குளிக்க போன பிரம்மச்சாரியான சிவபெருமான் தாம் அமர்நீதியாருக்கு கொடுத்த கோவணம் மறையும்படி செஞ்சாரு. பிறகு அவர் உடம்புல ஈரம் சொட்ட சொட்ட திருமடத்துக்கு வந்து சேர்ந்தாரு. அதுக்குள்ள அமர்நீதி நாயனார் அறுசுவை உணவை ஆக்கி வச்சிருந்தாரு. பிரம்மச்சாரியை கண்டதும் அவர் வரவேற்று விருந்துக்கு அழைத்தாரு. ஆனா பிரம்மச்சாரியார் தொண்டரோட அன்பெனும் தூய நீர்ல விளையாட நினைச்சாரு. அதனால அவர் நாயனாரை பார்த்து, நான் உம்மிடம் கொடுத்து விட்டு சென்ற கோவணத்தை உடனே கொண்டு வந்து தாரும் அப்படின்னாரு. சிவனாரோட வஞ்சனை அறியாத நாயனார் திருமடத்துக்குள்ள உடனே விரைந்து போனார். தாம் கோவணத்தை பத்திரப்படுத்தி இருந்த இடத்தை பார்த்தாரு. அங்க கோவணம் இல்லை. அது கண்டு அவர் திகைச்சு போய் நின்னாரு. எல்லா இடத்துலையும் கோவணத்தை தேடினாரு. அது கிடைக்கவே இல்லை. யாரும் எடுத்து அதை ஒளிச்சு வைக்கல. அது மறைந்த விதத்தை என்னால் அறியக்கூட இல்லை. அதனால தனியாகவே நெய்து புதியதோர் கோவணத்தோட உம் முன் வந்திருக்கிறேன். உமது ஈர கோவணத்தை அகற்றிட்டு இக்கோவணத்தை அணிந்து என் பிழை பொறுக்க வேண்டுகிறேன் அப்படின்னாரு. அதை கேட்டதுமே பிரம்மச்சாரியார் கோவிச்சுக்கிட்டு, அமர்நீதியாரோட செய்கை மிக நல்லா இருக்கு. என்னோட கோவணத்தை உன்கிட்ட கொடுத்து இடையில ஒரு நாள் கூட கழியல. அதுக்குள்ள அது எப்படி கெட்டு தொலைஞ்சு போயிருக்கும்? சிவனடியாருக்கு நீர் கோவணம் கொடுப்பதாக சொல்லி வருவதெல்லாம் என்னோட கோவணத்தை திருடி கொள்ள துணிந்தது தானா? இங்க நீர் வெகு வேகமா செய்யற வாணிபம் ரொம்ப அழகு, ரொம்ப அழகு. இது உமக்கு மிக நல்லதுதான் அப்படின்னு கண்கள்ல தீப்பொறி பறக்க சொன்னாரு. அமர்நீதியார் பிரம்மச்சாரியோட கோபம் கொண்டு ஐம்புலன்களும் ஒடுங்கி நடுங்கி நின்னாரு. அடிகளே, நான் செய்த பிழைக்காக தாங்கள் கூறும் எந்த கட்டளைகளையும் ஏற்க சித்தமாயிருக்கேன். இக்கோவணத்தோட பட்டாடைகளையும் நவமணிகளையும் தருகிறேன். அவற்றை ஏற்று அடியேனுக்கு அருள் செய்வீர் அப்படின்னு அச்சத்தோடு வேண்டி மறுபடியும் பல முறை பிரம்மச்சாரியாரோட திருவடிகளை வணங்கி கெஞ்சினார். பிரம்மச்சாரியார் தம் கைத்தடியில் உள்ள கோவணத்தை அவிழ்த்து காட்டி, இதுக்கு சம எடையுள்ள கோவணத்தை நிறுத்து கொடுத்தாலே போதும் அப்படின்னு சொன்னார். அமர்நீதி நாயனார் பிரம்மச்சாரியார் சொன்னதை கேட்டு மகிழ்ந்து போனார். உடனே ஒரு பெரிய தராசை கொண்டு வந்து நாட்டினாரு. பிரம்மச்சாரியார் தன்னோட கோவணத்தை ஒரு தட்டுல வச்சாரு. தான் கொண்டு வந்த புதிய கோவணத்தை அமர்நீதியார் மறு தட்டுல வச்சாரு. அமர்நீதியார் வச்ச கோவணத்தட்டு எடை குறைஞ்சு உயர்ந்துச்சு. அதனால அடியார்களுக்கு வழங்குறதுக்காக வச்சிருந்த கோவணங்கள் எல்லாத்தையும் வச்சாரு. அப்பவும் தட்டு உயர்ந்தேதான் இருந்துச்சு. பிறகு பட்டாடைகளை பொதி பொதியா வச்சாரு. அப்பவும் ரெண்டு தட்டு சமமாகல. அந்த அதிசயத்தை கண்டு அமர்நீதியார் திகைச்சு போய் நின்னாரு. உடனே நாயனார் தாங்கிட்ட இருந்த பொன் பொருள் எல்லாத்தையுமே தன்னோட தட்டுல நிறைச்சு வச்சாரு. பொன் பொருள் குவிய குவிய அவர் தட்டு மேலும் மேலும் எடை குறைவாகி உயர எழுந்து கொண்டே போச்சு. பின்பு நாயனார் தம் மனைவியோடும் மகனோடும் தராச வலம் வந்து இறைவனோட திருவெண்ணீற்று நெற்றியில மெய்யடிமை பூண்டு, இதுவரை ஏற்றி வந்த அன்பிலும் தொண்டிலும் நாங்கள் பிழையேதும் செய்யல. இது சத்தியமானா நாங்கள் தராசுல ஏறி நின்னதும் இந்த தட்டு சமநிலை அடைந்து துளை தேர் நிற்கட்டும் அப்படின்னு சொன்னார். திருநல்லூர் இறைவனை தொழுதாரு. ஐந்தெழுத்து முறைப்படி ஓதி மனைவியோடும் மகனோடும் தராசு தட்டுல ஏறி நின்னாரு. சிவனாரின் கோவணமும் அடியாரின் திருத்தொண்டும் பெருமையில ஒப்பானது இல்லையா?
அதனால அந்த நிமிஷமே தராசோட தட்டுகள் ரெண்டும் சரிசமமாக நின்றுச்சு. அதை பார்த்து உலகத்தார் அமர்நீதியாரோட பெருமையை வாழ்த்தி வணங்கினாங்க. தேவர்கள் மகிழ்ந்து பூமழை பொழிந்தாங்க. அதே கணத்துல பிரம்மச்சாரியார் மறைந்தார். சிவபெருமான் திருநல்லூர் கோயிலில் குடிகொண்டிருக்கும் கோலத்தோட உமாதேவியரோடும் வானவீதியில தோன்றி அமர்நீதியாருக்கு காட்சி தந்தார். தராசு தட்டில் நின்னபடியே நாயனாரும் அவர் மகனும் மனைவியும் சிவபெருமானை வணங்கி வாழ்த்தினாங்க. இறைவன் அவர்களுக்கு வான்பத நிலையை தந்தருளி மறைந்தார். இறையருளால அந்த மூணு பேர் ஏறி இருந்த தட்டே தெய்வ விமானமாக மாறிச்சு. அவங்கள சிவலோகத்துக்கு கொண்டு போய் சேர்த்துச்சு. அங்கே அவர் மகனோடும் மனைவியோடும் பேரின்பத்தை அனுபவித்தார். நன்றி, வணக்கம்.